எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையாரை அர்ச்சிக்க அருகம்புல்லால் அர்ச்சனை செய்ய 21 நாமாவளிகளை பார்க்கலாம். பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை அஷ்டோத்திரம், போற்றி, சஹஸ்ரநாமம், திருசதி பாடல்கள் மூலமாக நம்ம துதி பண்ணுவோம், பூஜை பண்ணுவோம். அதில் ரொம்ப சிறப்பானது எது அப்படின்னா அருகம்புல்லால் அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப நல்லது. அருகம்புல் அப்படிங்கிறது தன்னை சுற்றி உள்ள தீயவைகளை, அதாவது நெகட்டிவிட்டியை நீக்கிட்டு நல்லவைகளை மட்டுமே எடுத்துக்கொள்ளக்கூடிய அற்புதமான ஆற்றல் கொண்டது இந்த அருகம்புல். பயங்கரமான பஞ்சம், அதாவது மழை இல்லாமல் இருந்தாலும் வறட்சியாக இருந்தாலும் காஞ்சி போகுமே தவிர ஒரு 2 துளி மழை பட்டாலும் திரும்ப துளுர்த்து வளரக்கூடிய தன்மை உள்ளது இந்த அருகம்புல். அருகம்புல்லால் விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணும்போது நம்மளுடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகள் இன்னும் சீக்கிரமாக நிறைவேறும். அதுவும் இந்த விநாயகர் சதுர்த்தியில் இந்த மாதிரி நம்ம அர்ச்சனை பண்ணினா ரொம்ப நல்லது. இந்த 21 நாமாவளிகளை சொல்லி ரெண்டு ரெண்டு அருகம்புல்லாக போட்டு அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஜென்ரலாகவே கடைகளில் இந்த விநாயகர் சிலை, மண் சிலைகள் வாங்க போகும்போது அருகம்புல்லும் சேர்த்து விற்பனை பண்ணுவாள். அதை தவறாமல் வாங்கிட்டு வந்து இந்த அருகம்புல்லால் அர்ச்சனை பண்ணி விநாயகர் சதுர்த்தியை நம்ம பூஜை பண்ணினோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படி விநாயகரை அருகம்புல்லால் அர்ச்சனை பண்ணும்போது சொல்ல வேண்டிய அபூர்வமான 21 நாமாவளிகள் இருக்குது. இந்த நாமாவளிகள் அந்த புக்லேயே போட்டிருக்கும், விரத பூஜா விதானம்ங்கிற புக்லேயே போட்டிருக்கும். அந்த நாமாவளிகள் சொல்லி அருகம்புல்லால் அர்ச்சனை பண்ணும்போது நமக்கு பலன்கள் ரெட்டிப்பாக கிடைக்கும். அந்த நாமாவளிகளை இப்போ நம்ம பார்க்கலாம். ஓம் பராங்குசதராய நம, ஓம் கணாதிபாய நம, ஓம் ஆகுவாகனாய நம, ஓம் விநாயகாய நம, ஓம் ஈசபுத்ராய நம, ஓம் சர்வசித்திப்பிரதாய நம, ஓம் ஏகதந்தாய நம, ஓம் இபலக்த்ராய நம, ஓம் மூஷிகவாகனாய நம, ஓம் குமாரகுருவே நம, ஓம் கபிரவர்ணாய நம, ஓம் பிரம்மச்சாரியனே நம, ஓம் மோதகஹஸ்தாய நம, ஓம் சுரேஷ்டாய நம, ஓம் கஜநாசிகாய நம, ஓம் கபித்தபலப்பிரியாய நம, ஓம் கஜமுகாய நம, ஓம் சுப்ரசன்னய நம, ஓம் சுரன் கிரஜாய நம, ஓம் உமாபுத்ராய நம, ஓம் ஸ்கந்தப்பிரியாய நம. விநாயகரை வணங்காமல் எந்த காரியங்களை தொடங்கினாலும் அது முடிவு பெறாது. முதல்ல அவரை வணங்கி பூஜை பண்ணி அதுக்கப்புறம் தான் மற்ற பூஜைகளை பண்ணணும் அப்படிங்கிறது நியதி. மஞ்சள், களிமண் இந்த மாதிரி எதில் வேணாலும் விநாயகரை செஞ்சு வழிபடலாம். விரிவாக பூஜை செய்ய நமக்கு நேரம் இல்லைனாலும் அவகாசம் இல்லைனாலும் இந்த 21 நாமாவளியை மட்டுமே சொல்லி எளிமையாக நம்ம விநாயகர் சதுர்த்தி பூஜை அப்படிங்கிறத பண்ணலாம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, விநாயகர் சதுர்த்திக்கு முதல் நாள், அதாவது நமக்கு இந்த வருஷம் 2024 சனிக்கிழமை வருது. அதுக்கு முதல் நாள் வெள்ளிக்கிழமை ஸ்வர்ண கௌரி பூஜை அப்படிங்கிறது பண்ணணும். இது சம்மந்தமான பதிவை நான் கொடுத்துருக்கேன் ஏற்கனவே.
அன்றைய தினத்தில், அதாவது இந்த வருஷம் வெள்ளிக்கிழமை நாளை ஸ்வர்ண கௌரி பூஜை அப்படிங்கிறத பண்ணணும். விநாயகரோட தாயான பார்வதியை வேண்டி வணங்குற ஒரு பூஜைக்கு இது. இந்த நாள் அன்னைக்கு கௌரி அஷ்டோத்திரம் படித்து அம்பாளை குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணி விளக்குலையோ இல்லை படம் ஏதாவது இருந்தால் மகாலட்சுமி படமோ பார்வதி தேவி படமோ இருந்ததுன்னா படத்துலையோ பூஜை பண்ணினா ரொம்ப சிறப்பு. இந்த பூஜையை பண்ணிவிட்டு அடுத்த நாள் விநாயகர் சதுர்த்தி பூஜை கொண்டாடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அதனுடைய லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இந்த வருஷம் ஸ்வர்ண கௌரி பூஜை அப்படிங்கிறது அதிர்ஷ்டவசமாக வெள்ளிக்கிழமையில் வருது. ரொம்ப விசேஷமான நாளாக இருக்கும். அதனால் வெள்ளிக்கிழமை ஸ்வர்ண கௌரி பூஜையை கௌரி அஷ்டோத்திரம் சொல்லி விளக்கில் குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிவிட்டு அடுத்த நாள் பிள்ளையார் பூஜை, விநாயகர் சதுர்த்தி பூஜையை பண்ணலாம். அன்றைய தினத்தில் இந்த 21 நாமாவளிகளை தவறாமல் பாராயணம் பண்ணுங்க. அருகம்புல் கிடைச்சா ரொம்ப நல்லது. ரெண்டு ரெண்டு அருகம்புல்லாக போட்டு இந்த நாமாவளியை சொல்லி பாராயணம் பண்ணால் ரொம்ப சிறப்பு. இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு புதிய பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.